மேடம நகரத்தில் குறைந்த விலையில் சிறந்த தரத்தில் உங்கள் வீட்டு தேவைகளுக்கான யாவும் ஒரே இடத்தில் இங்கே தாயகத்தில் தரமான மரக்கறி ஃப்ரெஷ்ஷான இறைச்சி சுவையான மீன் வகைகள் மற்றும் ஆசிய தாய்லாந்தில் தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பல சரக்கு பொருட்கள் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் உங்கள் ஷாப்பிங்கை இனிமையாக்க இருநூறுக்கும் மேற்பட்ட கார் பார்க்கிங் வசதி மேலும் ஹைவேயிலிருந்து வரும் எழுநூறு மீட்டர் தூரத்தில் மிக பிரம்மாண்டமான லிட்டில் ஏசியா எக்ஸோடிக் ஃபுட்

සමහර නිශේදනී විේචන මඩ අවලා දේව අ ට වෙලා නවා ඒත් ැක්කන මාධ්‍ය සාච්ච තිරනයක් අපපා මල් පෝච්චික පැල දෙගක් හුනාව ර්්‍ය සාකච්චා කියයලා කිරවා ඒන් ස මටිදර වෙලාකට ගංජ ගහල දින්නන්නේ සෙත්්කමගේ ර ඇැතුමා සකොට අවලම ඒකොල්ලම ගහල මෙතන සෙට්ටක ගංජාල දෙ කියලා වෙලාවකට හිතනවා වෙන්සරය විපක්ෂණයකතුමාකි ව යැයි හිතාගෙන ඉන්න කියලා කියන්න එපා කිය. ේ හිතාගෙන ක කියලා කියෙ පායි කිය ල මට දනේ ගොඩක්ටම හිතාගෙනද ඉඩ කියල පොහොමුණ අවසාන වශයෙන් මේ රටේ ජනතාවයක් පිල්ලනවා මේ රටේ ජනතට වික්ෂය මොන මොන අභූත චෝදන නගුවත් මොන්න මඩාවලද නැගුවත් වචනය අද දෙකක් කල්ලගෙන මොන ොන දේල් කිය හදුවත් අප මේ රට නතාවත්තකු තුලා අපි විදෙස්ක ්‍ර ලංකයි එකක්ක තුළලා විදෙ සහදර රාජ්‍යනන්නක වෙලා. ඒගේ මේ රටයි රාජිසිව ඇතුලු සමස්්‍ය සමගේක බද්ව රට ගටනගන්න ජාතියක් ලෙස නවත නගී සිටන්න මේ අවස්ථාවක් කරගන්න කියන සහති ලබදමින් ම නිරන ොෝන්සුති. ගරු ඉම් ්‍රන් හරප මන්තතුම තුමට නාඩි පහක්කාලයක් ලැබ නන්්‍රී සබකේ තලමතා අංගම් රපිනවල්ගල ඉන්ද්‍ර විවාධික පඩහිර. කත න්ද තුමා තුමයි පොයිට පොතගඩක මම් පොත ගණ්ඩ හතලි සකයි ව කිය පොතර ගඩක කවර පොත දඩක විට මයික හීල ති මඩ මැකසිය හතල සක ි ක ර න ට කැන්ට මට න්ඩගේ රතුබත්වයි හොද ර ො තු. මොන මගුල් පාලිමෙන්ද මේක මේ දෙකමඩ කණ්ඩ ගියා කෑම නැහැ පාලිමෙන්ද හරි ඒක කතා නැහැ කිතුමාරි කියලා අවදාන කරනවා කතා நன்றி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்று பேசப்படுகின்ற இந்த வெள்ளத்தினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பு சம்பந்தமாக குறிப்பாக இந்த டித்வா சூறாவளி தாக்கத்தின் மூலமாக எங்களுடைய நாட்டிலே எல்லா மாவட்டங்களிலும் இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் இதன் மூலம் உயர் இல் உயிரிழந்த மக்களுக்காகவும் தமது உடைமைகளை சொத்துக்களை இழந்த மக்களுக்காகவும் எங்களுடைய அனுதாபத்தையும் சோகத்தையும் எங்களுடைய கவலையையும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் சபை தலைவர் அவர்களே இன்று இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கான சரியான நஷ்ட ஈடுகள் அவர்களுக்கான அந்த கொடுப்பனவுகளை அரசாங்கம் என்ற அடிப்படையிலே சரியான முறையிலே அவர்களுக்கு வழங்க வேண்டும் குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய மாவட்டத்திலே காணப்படுகின்ற எல்லா தரப்பு மக்களும் இதன் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் குறிப்பாக இன்று கடலுக்கு செல்லுகின்ற மீனவர்கள் கடல் தொழிலை மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது இன்று விவசாயிகள் பெரும் பாதிப்பை அவர்கள் ஏற்படு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது இன்று கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது இன்று நாட்கூலிக்காக வேலை செய்கின்றவர்களுடைய வேலைகள் தடைப்பட்டிருக்கின்றது இவ்வாறு பல முறையிலும் பலர் பல பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கான அந்த நஷ்டேடுகளை வழங்குவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் இன்று எங்களுடைய மாவட்டத்தை பார்க்கின்ற பொழுது இன்று கிண்ணியா மூதூர் போன்ற பிரதேசங்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக காணப்படுகின்றன ஆகையால் இந்த பிரதேசங்களிலே காணப்படுகின்ற பயன் அதாவது இந்த நிவாரணம் வழங்கப்படுகின்ற பட்டியலை பார்க்கின்ற பொழுது இது எந்த அடிப்படையில் எவ்வாறு எடுக்கப்பட்டது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றோம் குறிப்பாக மூதுரை எடுத்துக்கொண்டால் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்குத்தான் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற விடயம் எடுக்கப்பட்டிருக்கின்றது கிண்ணியாவை எடுத்தால் நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்குத்தான் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற விவரங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன ஆகையால் இந்த பிரதேசங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று அவர்களுடைய தொழிலா தொழில் வாழ்வாதாரம் முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு எந்த அடிப்படையில் எப்படி வழங்குவது என்பதை யார் முடிவு செய்கின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் ஆகையால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எல்லா தரப்பு மக்களுக்கும் இந்த அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெறுகின்ற நிவாரணங்கள் நஷ்டேடுகள் சரியாக செல்ல வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதை போன்றுதான் நேரத்தையும் கருத்திலே கொள்ள வேண்டும் இன்று இந்த அரசாங்கத்திலே இருக்கின்ற பிரதி அமைச்சர்கள் அதாவது அரசாங்கத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எல்லாம் இந்த கஷ்டங்களிலே வேலை செய்கின்ற எதிர்கட்சியிலே இருக்கின்ற எதிர்கட்சியிலே இருக்கின்ற அவர்களுடைய இந்த நிவாரணம் வழங்குவது இந்த மக்கள் மத்தியிலே சென்று மக்களுடன் கதைத்து பேசி அவர்களுக்கான தீர்வுகளை வழங்குவது கூட இன்று சவாலாக இன்று அவர்களுக்கு அமைந்திருக்கின்றது குறிப்பாக இந்த பேஸ்புக் சமூக ஊடகங்களிலே எதிர்த்தரப்பினர் செய்யப்படுகின்ற வேலையை கூட இன்று தாங்க முடியாத அளவுக்கு இருக்கின்றார்கள் ஏனென்றால் இன்று அரசாங்கத்திலே இருக்கின்ற இந்த அரச அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதி அமைச்சர்கள் எல்லாம் எங்களுடைய மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் குறிப்பாக அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற நிதிகளை பகிர்ந்தளிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள் அதாவது மத்திய அரசாங்கத்தின் மூலமாக வருகின்ற பொருட்களை விநியோகிக்கின்ற விநியோகிஸ்தர்களாக இருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல இன்று தொடர்ச்சியாக எந்த நாள் பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் என்று கூடி இன்று அதிகாரிகள் நிம்மதியாக வேலை செய்ய முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் இன்று மக்கள் இன்று சில அரச அதிகாரிகளை இன்று குற்றம் சாட்டுகின்றார்கள் இந்த குற்றத்தினுடைய பிரதான நோக்கம் என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் இன்று எப்பொழுது பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் என்று அவர்கள் செய்கின்ற அந்த கடமை இடையூர் விளைவிக்கின்ற செயற்பாடாக காணப்படுகின்றது ஆகையால் இன்னும் பல விடயங்கள் நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக் கொண்டே போகலாம் இருந்தாலும் இது ஒரு அனார்த்தம் இது எதிர்பாராத ஒரு விடயம் என்ற அடிப்படையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு எங்களால் ஏழுமான உதவிகளை வழங்க வேண்டும் அது ஆளும் தரப்பாக இருந்தாலும் தரப்பாக இருந்தாலும் அவர்கள் எந்த அடிப்படையிலே அவர்களுடைய அவர்கள் உதவிகளை வழங்குகின்றார்களோ அதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக வழங்காவிட்டாலும் அவர்களை விமர்சிப்பதை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்பதை இந்த ஆளும் தரப்பிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போன்றுதான் இந்த கண்டி மாவட்டத்திலே தெல்தோட்ட பகுதியிலே இந்த கண்டி தெல் தொட்ட பகுதியிலே பெரிய பெரிதளவான உடைப்பு ஏற்பட்டு அந்த போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது ஆகையால் அங்கு இருக்கின்ற மாற்று வீதியொன்றை தெரிவு செய்து அதனை துரிதமாக அபிவிருத்தி செய்து அங்கிருக்கின்ற மக்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளையும் சுகாதார மற்றும் பொருளாதார பிரச்சனைகளை பிரச்சனைகள் போன்ற விடயங்களுக்குமான தீர்வை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் அதே போன்றுதான் இந்த கலகா அதே போன்று தெல் தொட்ட பகுதிகளிலே இவ்வாறான பிரச்சனைகள் தலை න ප්‍රචරරික කාන පඩිටන අදලුම් විෂේයට මාන කවනතේ සෙලතව වලට මෙෙන් බද කූර නිිතිතු කලෙ රු මගෙදර සානායක නියෝජයමත්තුම ඔබතුමාට විනාඩි දායයක්කායක් ලැබෙනවා මුලාසන අරූඩ මන්තරතුමනි ආපදාවට පත් ජනතාව වෙනුවෙන් සාන සැලසීම අරමුණු කරගෙන අද දින ඉදිරිපත් කොට ඇති මෙම ප්‍රතිපාදන වෙන්කිරීමම සම්බන්ධ.